தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், விருச்சிக ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இந்த வீடியோவில் நமது விருச்சிக ராசிக்கு உண்டான பொதுவான ராசி பலன்களை கிரக நிலையின் அடிப்படையில் நம்ம இப்போது காணலாம். இதன் மூலமாக உங்களுக்கு உங்களது பொதுவான ராசிக்கு உண்டான காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், குடும்ப வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் தாங்க 100% அண்ட் 100% துல்லியமான பலன்களை வழங்க முடியும். இது பொதுவான ராசி பலன்கள் தான். இந்த பொதுவான ராசி பலன்களை நீங்கள் எதுக்காக பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுது புதிய காரியங்களை ஆரம்பிக்கலாம், எப்பொழுது வந்து காரியங்களை வந்து நிறுத்தி வைக்கணும், அந்த மாதிரியான நல்ல ஒரு ஜோதிட ரீதியான வழிகாட்டுதலை வந்து நம்ம இந்த பொதுவான ராசி பலன்களை வாயிலாக நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ அனைவருமே இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க, இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்குங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூலை மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 20ஆம் நாள். இன்றைய தினம் சிவராத்திரி தினங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்றைய தினம் நமது விருச்சிகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல கேது இருக்கிறாருங்க. மேலும் 9ஆம் இடத்துல புதன் பகவானும், 8ஆம் இடத்துல சுக்கிரன் சூரியன் சேர்க்கை மாலை 4:55 வரை இருக்குங்க. அதன் பிறகு சந்திர பகவானும் 8ஆம் இடத்திற்கு வந்து விடுகிறார். அது வரைக்கும் 7ஆம் இடத்துல குருச்சந்திரன் சேர்க்கை யோகம் ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருச்சந்திரன் சேர்க்கை மிகச்சிறப்பான நல்ல நன்மைகளை தருது. அது மாலை வரைக்கும் உங்களுக்கு இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாகவும் இன்றைய தினம் ராசிக்கு 6ஆம் இடத்துல செவ்வாயும் 5ஆம் இடத்துல ராகுவும் இருப்பதன் காரணமாகவும் இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு நல்ல நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு நாளுங்க. அதிலும் பொறுத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு பெரிய நன்மைகள் உங்களுக்கு சாதாரணமாக ஈஸியாக நடந்துட்டு போயிடும். ஸோ மற்றவங்க அதை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பான நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. உங்க காரியங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிக்கலா இருந்தா கூட அந்த காரியங்களை நீங்க உங்க கையில் எடுத்தீங்கன்னா போதும், உடனடியாக அந்த காரியங்களை வந்து முடிக்க முடியும். அந்த மாதிரியான திறமை இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக அற்புதமான ஒரு நாளாக இந்த தினத்தை வந்து நீங்க அனுபவிக்க முடியுங்க. மனதளவில் நல்ல தெளிவான சூழ்நிலை இருக்குங்க. நீங்க உங்களுடைய திறமையை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். உங்க செயல்பாடுகள் இருக்கக்கூடிய சோர்வுகள் எல்லாமே நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்குங்க. எனவே நிறைய காரியங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. மற்றவங்களால முடியாத காரியங்களை கூட நீங்க முயற்சித்து பார்க்கலாம். அது சக்சஸ் ஆகும். அதனால் உங்களுக்கு பெயர் புகழ் செல்வாக்கு ஏற்படலாம். இன்றைய தினம் சுபகாரியம் தொடர்பான முயற்சிகளை நீங்க செய்யும் போது அது சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே இன்னைக்கு சிறப்பாக வெற்றிகளை பெறுங்கிறதுனால சும்மாவே இருக்கக்கூடாது. நிறைய காரியங்களை ட்ரை பண்ணுங்க. என்னென்ன காரியங்கள் முடிக்கணுங்கிற ஆசை மனதில் இருக்கோ அது எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட்டை போட்டு எல்லா காரியத்தையும் இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணிட்டே வந்தீங்கன்னா மேக்ஸிமம் நிறைய காரியங்கள் இன்னைக்கு நீங்க வந்து சக்சஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். இன்றைய தினம் உங்க வீட்டில் சுபமங்கல யோகம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சுபகாரியங்கள் நடத்துவதற்கான நல்ல ஒரு தேதி குறிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
இப்பொழுது உங்க குழந்தைகள் மூலமாக சந்தோஷம் ஆனந்தம் பெருகும். திருமண மாணவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையிடையே இருக்கக்கூடிய நெருக்கம் இன்னைக்கு வேற லெவல் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் நீங்கள் நிறைய பாராட்டு புகழ் பெயரக்கூடிய வகையில் உத்தியோக பணியில நீங்க நிறைய காரியங்கள் ஈடுபடலாம். அனைத்து காரியங்களும் நீங்க சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். நீங்க டயர்டே இல்லாமல் ஆரோக்கியமா இருக்கிறதுனால இந்த தினம் உங்க காரியங்களில் வேற லெவலில் வெற்றிகளை பெற முடியும். மேலும் நீங்க எவ்வளவு பெரிய காரியத்தை செய்தாலும் பணிவா நடந்துக்குவீங்க. அதன் மூலமாக பலருடைய பாராட்டுகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. பல பேர் உங்களை வாயார பாராட்டுவாங்க. இன்றைய தினம் நீங்க நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். இருந்தாலும் அதை ஊதாரித்தனமா செலவு பண்ணக்கூடாதுங்க. அதை நீங்க தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் சில விஷயங்கள் வந்து கரெக்டான டைமிங்ல செய்யணும். சரியான நேரத்துல தான் செய்யணுங்க. தவறான நேரத்துல தவறான விஷயங்களை செய்யாமல் இருக்கிறதுக்கு நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலுடன் காதல் உறவு மேம்படுவதற்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு ஐ கான்டாக்டோட பேசுறது நல்லதுங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கு சிறப்பான நல்ல ஒரு நன்மைகள் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் கிடைக்க காத்திருக்கிறது. இன்றைய தினம் கண்ணோடு கண் பேசி காதல் மொழி பேசினால் இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். நண்பர்களே, உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து தனித்தனி ராசி பலன்களுக்கும் தனித்தனி சேனலில் வந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். இதில் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூபோட அல்காரிதம் தவறு காரணமாக நமது சேனல் வந்து தடைபட்டு இருக்குங்க. துலாம், கன்னி, கடகம் போன்ற சேனல் தடைபட்டு இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி தடைப்பட்ட சேனலில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்காக நாங்கள் வந்து புதுசாக வந்து பேக்கப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அது வந்து ஜெயசூர்யா ராசி பலன் அப்படின்ற நேம்ல இருக்குங்க. அதனுடைய லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கும் ஒரே வீடியோவில் வந்து நாங்கள் வந்து எல்லா ராசி பலன்களையும் வழங்கியிருக்கிறோம். ஸோ அது தொடர்ந்து வழங்கிட்டு தான் இருக்கிறோம். அதில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கு நண்பர்களே. ஒருவேளை நமது இந்த சேனல் விருச்சிகம் டுடே rasi palan சேனல் தடைப்பட்டாலும் நீங்கள் பேக்கப் சேனல் அதை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கும் போது நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அனைவருமே எண்டு கார்டில் கூட நான் அந்த லிங்க் கொடுக்குறேன். மேலும் ஐ பட்டன்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ நமது ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த சேனலில் ஏதாவது தடை இருந்ததுன்னா நீங்கள் நம்ம வீடியோ வந்து பார்க்கறதுக்கு ஏதுவாக அந்த புதிய சேனல் வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. நல்ல ஒரு புரிதலை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொள்ள உங்கள் வாழ்க்கை துணை அல்லது உங்கள் காதலர் கூட உட்காந்து பேசுங்க. இன்றைய தினம் வேற லெவலில் ரொமான்ஸ் உணர்வுகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. எந்த ஒரு விஷயம் தானாகவே நடக்கும் அப்படின்னு காத்திருக்காதீங்க. வெளியில போயிட்டு புதிய வாய்ப்புகள் நிறைய தேடுங்க. நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் வேகமான ஒரு செயல்பாடுகள் காரணமாக நிறைய வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்கள் இல்லற வாழ்க்கையில வாழ்க்கை துணைக்கான நேரத்தை நீங்கள் ஒதுக்கினால் போதும், உங்களுக்கு இல்லற வாழ்க்கை இனிமையாக மாறும் நண்பர்களே. மேலும் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை பார்த்து மற்றவங்க பாராட்டுவாங்க. தொட்டது தொடங்கக்கூடிய இந்த நேரத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உடல் ஆரோக்கியம் ஒத்துழைப்பு தரும். எதிர்பாராத வகையில் பண வரவுகளும் கிடைக்கும். அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அது அமைன்னு பார்க்கும்போது எனது கணிப்பின்படி நீங்க கிரே கலரை பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் 7 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் எதிர்பாராத வகையில் பண வரவுகள் கைக்கு கிடைக்குங்க. உங்க வீட்டு குழந்தைகள் மூலமாக சந்தோஷமான நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். குழந்தைகள் வழியில உங்களுக்கு சந்தோஷம் கூடும். பண வரவுகள் கை கிடைக்கிறதுனால பல விதமான பிரச்சனைகளை நீங்க சால்வ் பண்ணிக்க முடியும். நிம்மதி பெருக்கிக் கொள்ள முடியும் நண்பர்களே.
இன்றைய தினம் யாரெல்லாம் அனுஷம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை துணை கூட நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உடல் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்கிறதுனால மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் கேட்டை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுடைய காரியங்கள் நீங்கள் எடுத்தா போதுங்க, பெரிய சிக்கலான காரியங்களை கூட நீங்கள் அழகாக செய்து எளிதாக உங்கள் காரிய வெற்றிகளை பெற முடியும். எனவே நீங்கள் சர்ப்ரைஸாக காரிய வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் அந்த அளவுக்கு உங்களுக்கு திறமை, நல்ல ஒரு மன தெளிவு இன்னைக்கு ஏற்படுங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அது குறித்த பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு தாராளமாக செய்யலாங்க. சுபகாரியங்கள் கைகூடுவதற்கான நல்ல நேரம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. சுபகாரியங்கள் மட்டும் இல்லைங்க, உங்கள் வியாபார ரீதியாகவும் உங்களது உத்தியோக பணிகள் ரீதியாகவும் நீங்கள் நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கலாங்க. நல்ல ஒரு ஆதரவான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. வெவ்வேறு வகையில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால இந்த தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்கும். வெற்றிகரமான ஒரு நாளாக எனக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் நீங்கள் சூப்பராக இருக்கு நண்பர்களே. இந்த தினம் சிறந்த ஒரு நாளாக இருக்கிறதுனால நீங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிர்ஷ்டகரமான நல்ல வாய்ப்புகள் வரும்போது அதை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது மீண்டும் எப்பொழுது வருங்கிறது தெரியாது. ஸோ இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதமான நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான் இந்த வீடியோ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இப்போ உங்களுக்கு காரியங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் நீங்கள் நிறைய காரியங்கள் நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கலாம். சும்மாவே இருக்க தேவையில்லைங்க. நீங்கள் ஓய்வெடுக்காமல் உங்கள் காரியங்கள் நிறைய இன்னைக்கு ஈடுபடுங்க. சிறந்த வெற்றிகளை கண்டிப்பாக பெற முடியுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்க பொன்னான கருத்துக்களை தாராளமாக எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். எங்களது குறைகளை நாங்கள் சரி பண்ணிக்க தயாராக தாங்க இருக்கிறோம். மேலும் நமது பேக்கப் சேனலான ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுடைய லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்குறேங்க. மேலும் டெலிகிராம் லிங்க்கும் நான் கொடுத்துருக்கிறேன். அந்த டெலிகிராம் லிங்க் எதுக்கு அப்படின்னா எங்களோட நீங்கள் வந்து கலந்துரையாடுவதற்கு, ஏதாவது டவுட்ஸ்னா கிளியர் பண்ணிக்கிறதுக்கு அந்த டெலிகிராம் லிங்க் வந்து உங்களுக்கு உபயோகப்படும். ஸோ டெலிகிராம் ஆப் இல்லாதவங்க அதை டவுன்லோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கூடிய லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நேராக இந்த டெலிகிராம் அக்கௌண்ட்டுக்கு போயிடும். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நமது rasi palangal வாயிலாக கிடைக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் அதில் கேட்டுக்கலாம், அதில் ஒரு டிஸ்கஷன் பண்ணிக்கலாங்க. நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களுக்கு புதிய வீடியோவில் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுடன் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.